ஹாய், வணக்கம் எல்லாருக்கும். இன்றைக்கி யூனிவர்ஸ் உங்களுக்கு கொடுக்குற லவ் மெசேஜ் என்ன அப்படின்னு பார்க்கலாமா? யூனிவர்ஸ் என்ன லவ் மெசேஜ் சொல்கிறாங்க, உங்கள் லவ் ரிலேஷன்ஷிப் பற்றி என்ன சொல்கிறாங்க, உங்களுக்கான மெசேஜ் என்ன அப்படின்னு பார்க்கலாம். Love song, let love's melody inspire your dance together, harmony rhythm in sync. Okay, இந்த கார்டு மூலயமா யூனிவர்ஸ் உங்களுக்கு சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, நீங்கள் வந்து ஒருத்தரை வந்து ரொம்ப தீவிரமாக வந்து நேசிக்கிறீங்க, லவ் பண்ணுறீங்க, விரும்புகிறீங்க. அந்த நேசம், அந்த காதல் இன்னும் வந்து முழுமையாக வெளிப்படலை அப்படிங்கிறத யூனிவர்ஸ் வந்து இந்த கார்டு மூலயமா நமக்கு சொல்கிறாங்க. ஆனால் இது ஒரு soul connection. ஓகே, நீங்கள் அவங்கள நினைக்கிற ஒவ்வொரு செகண்டும் வந்து அந்த வைப்ரேஷனை வந்து உங்கள் பர்சன் ஃபீல் பண்ணுறாங்க. ஓகேவா? ஸோ யூனிவர்ஸ் சொல்கிறது என்ன அப்படின்னா, உங்கள் மனசோட பாட்டை கேளுங்க, அந்த இசையில் தான் உங்களோட லவ் சிக்னல் மறைஞ்சிருக்கு அப்படிங்கிறது தான். ஓகேவா? நீங்கள் பேசாமல் இருந்தாலும் உங்களோட எமோஷன்ஸ், ஃபீலிங்ஸ் வந்து அவங்கள ரீச் பண்ணுது. ஓகே, உங்களோட லவ் வந்து ஒரு frequency மாதிரி, அந்த அது வந்து அந்த ரைட் பர்சனை அட்ராக்ட் பண்ணிட்டு தான் இருக்குது. ஓகே, உங்கள் பர்சனோட எனர்ஜி என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, அவங்களும் உங்களை நினச்சிட்ருக்காங்க. சம்டைம்ஸ் கடந்த காதல் நினைவுகள், நீங்கள் சொன்ன வார்த்தைகள் அவங்க மனசில் திரும்பவும் ஒரு பாடல் மாதிரி திரும்ப திரும்ப ரிப்பீட் ஆகிக்கிட்டே இருக்குது. ஓகேவா? யூனிவர்ஸ் அவரை வந்து உங்கள் பக்கம் இழுத்துட்டு வர்றதுக்கு ஒரு சைலண்ட் மெலோடி போல் ஒரு ஒர்க்கு பண்ணிகிட்ருக்கு. ஓகே, ஸோ லவ் ரிலேஷன்ஷிப்பை பொறுத்த வரைக்கும் இந்த கார்டு சொல்கிறது என்ன அப்படின்னா, இது வந்து ஒரு எண்டில், இது ஒரு ஒரு இன்டர்மீடியட் சூழ்நிலை தான். ஓகேவா? நீங்கள் வந்து காத்திருக்கிற இந்த கனெக்ஷன் டிவைன் டைமிங்கில் திரும்பவும் ஓப்பன் ஆக போகுது. அந்த பர்சன் உங்கள் பாட்டை திரும்பவும் கேட்க ஆரம்பிக்க போகிறாங்க. ஓகேவா? அதுதான் இந்த கார்டு மூலயமா யூனிவர்ஸ் நமக்கு சொல்கிறாங்க. அடுத்து சிங்கிள்ஸை பொறுத்த வரைக்கும் இந்த கார்டு மூலயமா சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, உங்கள் ஃப்யூச்சர் பார்ட்னர் வந்து உங்களோட சோல் சவுண்டை கேட்டுக்கிட்டே இருக்காங்க. ஓகே, அவங்களுக்கு தெரியாமலேயே நீங்கள் அனுப்புகிற அந்த எனர்ஜி வந்து அவங்கள உங்கள் பக்கம் ஒரு புல் பண்ணிகிட்ருக்கு, அட்ராக்ட் பண்ணிகிட்ருக்கு. ஓகேவா? ஸோ உங்கள் உண்மை, உங்கள் சாஃப்ட்னஸ், உங்கள் பியூர் லவ் தான் அவங்கள உங்கள் பக்கம் அட்ராக்ட் பண்ணுற ஒரு frequency. ஓகேங்களா? ஸோ யூனிவர்ஸ் உங்களுக்கு இந்த கார்டு மூலயமா சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னா, தன்னம்பிக்கையோடு இருங்க, உங்கள் காதல் உண்மை, அது ஒரு frequency, அதை உங்கள் பர்சன் கேட்டுக்கிட்டு தான் இருக்காங்க. ஓகேவா? பேசினாலும் பேசலைனாலும் அதை உங்கள் பர்சன் கேட்டுக்கிட்டே தான் இருக்காங்க. Okay, thank you.